ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறோம். செய்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, பிஸ்னஸ் கூட பண்ணிடலாம். அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு மசாலா மட்டும் வறுத்து நம்ம அரைச்சி பொடி பண்ணி போட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவின்னே சொல்லலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, நான், ரொட்டி, சாப்பாடு, தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், இப்படி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து பெப்பர் சிக்கன் செய்யறதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை வந்து நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அந்த மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு பட்டை ஒரு பட்டை இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வறுக்கணும். இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளி, இவ்வளோதான் தேவை. இது கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வேணும். இதை நான் வந்து நல்லா வறுத்துட்டு எப்படி நம்ம செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு சும்மா லேசாக வறுத்தா போதும். இந்த மாதிரி லேசாக வறுத்தா போதும். இப்போ அடுப்பத்தை வச்சு நான் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது பெப்பர் சிக்கனுக்கு ஆயில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போடுறேன். கொஞ்சம் வதக்கிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் நான் வந்து தக்காளி போட போகிறேன். நீங்கள் தக்காளியெல்லாம் வந்து அரைச்சி தான் போட போகிறேன். சும்மா அங்கங்கே தக்காளி தெரியணுன்றதுக்காக தான் நான் தக்காளி போடுறேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியெல்லாம் நான் வந்து அரைச்சிட்டு தான் வர போகிறேன். அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் நமக்கு வந்து கிரேவி கிடைக்கும். இப்போ இதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும்.
நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த கழுவி வச்சுக்கிட்டு அந்த சிக்கனை போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோவில் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க அப்படிங்கனாக்கா கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இது வந்து நல்லா வதக்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ள அந்த தக்காளி வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தண்ணியில் எதுவுமே ஊற்றலை, நல்லா எண்ணெயிலே வச்சு நான் வந்து வதக்கிட்டுருக்கிறேன். இப்போ வந்து நான் தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்துருக்கிறேன். இந்த தக்காளி வந்து இதில் ஊற்றிடலாம். தக்காளி வந்து ஒன்று ஒன்று ரெண்டு அங்கே அப்படி தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம எதுலேயுமே உப்பு போடல. உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டு மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. கறி வெந்ததுக்கப்புறம் அந்த பொடியை போட்டு நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது. இப்படி அங்கங்கே தக்காளி தெரிஞ்சுதுன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் வந்து ரெண்டு மூணு பீஸ் மட்டும் அப்படியே போட்டிருக்கிறேன். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். கொஞ்சம் கவனிச்சாங்கன்னா பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வை மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்புறம் எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பத்து நிமிஷமாக வேக வச்சு வச்சுட்ருக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு சிக்கனு. இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சு. இப்போ கறி வெந்துச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கெட்டி பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, நூல் நூலாக வருது. இந்த மாதிரி நூல் நூலாக வந்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சுடுது. இங்கே பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்க, இந்த தனியாலாம் வறுத்து அதை வந்து பொடியெல்லாம் இப்படி போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுடலாம். நான் கரெக்டாக தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கொத்த இது ரெண்டு பச்சை மிளகா, அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். நான் வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் அன்போடு சமைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் ரொம்ப ரசித்து இஷ்டமாக நம்ம நல்லா நல்லா செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்யும்போது அது சூப்பராக வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.